மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். எடுத்தாலும் என்ன ஏழேழு பிறவி நீதானே கண்ணே எங்க அண்ணனுக்கேற்ற மனைவி. ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு மனையறத்தின் ஆணி வேறாக திகழ்பவள் பெண். தலை நிறைய பூவை வச்சு தழைய தழைய புடவை கட்டி கோவில் சிலைய போல பொண்ணு இருக்க வேணுமே, நல்ல குலவிளக்கு என்ற பேரை எடுக்க வேணுமே. நிப்பாட்டுங்கம்மா, சும்மா ஓல்டே பாடிட்டு இருக்காதீங்க. அக்கடான்னு நாங்க உட போட்டா, துக்கடான்னு நீங்க எடை போட்டா தடா, அது எனக்கு தடா போடு. அடமெண்டா நாங்க நட போட்டா, தட போட நீங்க கவர்மெண்டா. நல்ல பிள்ளைகளாங்க, படிப்பு எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க.
நீங்க இது ரொம்ப ஓல்டு. இன்னைக்கு எக்ஸாம் நடக்குதுங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வரும். காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அழகா ரீமிக்ஸ்ல போட்டான் பாருங்க. அரியர் என்னும் தூது வந்தது, அது கொரியர் என்ற வடிவில் வந்தது, பாஸ் என்றே நான் நினைத்தது இன்று ஃபெயில் என்றே மாறி போனது. எழுதுங்கள் என் கல்லறையில் எங்கள் HOD ஒரு இரக்கம் இல்லாதவர் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் எங்கள் டியூட்டர் ஒரு அரக்கி என்று. எக்ஸாமே போ போ போ, அரியரே வா வா வா. இந்த அறிவு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுக்கு பொறாமங்க.
இதுல இருந்தே தெரியுதா இந்த படிப்பு எப்படியெல்லாம் குறுக்கு புத்தியில வேலை செய்யுதுன்னு? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நான் சொன்னேன், நீ எப்படி தெரியுமாமா இருக்கணும், ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி மாதிரி இருக்கணும்.
எங்க வீட்டு பக்கத்துல எங்க தாத்தா இவங்க சொன்னதெல்லாம் கேட்டு வளர்ந்திருப்பார் போல இருக்குது. ஏன்னா இவங்க வயசு ஒரு வயசு ஒன்றா தான் இருக்கும். ரொம்ப பண்பானவர். எங்க தாத்தா என்ன பண்ணாரு, எந்த கல்யாணத்துக்கு போனாலும் அங்க எந்த பொண்ணு கல்யாணம் ஆகாம வருதோ மேடையில போயிட்டு அந்த பொண்ணு பக்கத்துல நின்றுட்டு இப்படி தோளை தட்டி, பாப்பா அடுத்து நீதான், பாப்பா அடுத்து நீதான், வந்தமா மொய்ய கொடுத்தமா சாப்பிட்டோமான்னு போக வேண்டியது தானே. வயசான காலத்துல பண்பானவர் அடக்கமா இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த வாய் கொழுப்பு? அந்த பொண்ணு என்ன பண்ணா, ஒரு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தா, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு சான்ஸ் கிடைக்காதான்னு வெயிட் பண்ணா. அந்த தாத்தாவோட அண்ணன் ஒரு நாள் செத்து போயிட்டாரு. இந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் உட்காந்து வீட்டுல குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பக்கத்துல விழுந்துட்டு, தாத்தா ஏன் அழுவுற, அடுத்து நீதான், கவலைப்படாத, அடுத்து நீதான்.
பண்பு என்பது ஒரு நல்ல குணம், பண்பு என்பது கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது.
ஒரு ஆண் சமுதாயத்துல கெட்டு போனானா, ஒழுக்கம் கெட்டு போனானா அவனை என்ன சொல்லுவாங்க? தருதலை, வீணா போனவன். ஆனா ஒரு பெண் ஒழுக்கம் கெட்டு போனா இந்த சமுதாயத்துல என்ன சொல்லுவாங்க? பல பேர் இருக்கு மேடம். அந்த அக்கா சொன்னாங்க, கல்யாண பத்திரிகையில நீ பிபிஏ போட்டுக்கோ, எம்பிஏ போட்டுக்கோ, ஏன்க்கா PhD வரைக்கும் போட்டுக்கோ. ஆனா அதை பார்த்து ஒரு தாய் சந்தோஷப்பட மாட்டா. இந்த பணம் பணம்னு பேசுனீங்களே, ஆடம்பரமா நீ சினிமா ஸ்டாரை கூட்டு வந்துட்டு எப்படி வேணா கல்யாணம் பண்ணு, வரவங்க கை கழுவிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சிருச்சா? நீ மாமியார் வீட்டுக்கு வாழ போறல, அப்ப அந்த மாமியார் சொல்வாருல, பொண்ணை அடக்கமா வளர்த்திருக்கீங்க, ஒழுக்கமா வளர்த்திருக்கீங்கன்னு சொல்றாங்களே, அப்பதாங்க அந்த தாய் சந்தோஷப்படுவா. அங்க நிக்குது பண்பு. இன்னைக்கு படிக்க போற பிள்ளைங்க எப்படி இருக்கு தெரியுமா? தெரியாதனமா சொல்லிட்டாருங்க APJ Abdul Kalam, கனவு காணுங்கன்னு. இந்த காலத்து இளைஞர்கள் எப்படி கனவு காண்றாங்க தெரியுமா? அப்ப இருக்கிற ஸ்லிம் சிம்ரன்ல இருந்து இப்ப இருக்க தக தக தமன்னா வரைக்கும் ஆசைப்படுறாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
தப்பே இல்லை, கனவு காணலாம்.
இன்னைக்கு பண்பு எப்படி எப்படிலாம் போயிட்டு இருக்குன்னா, பண்பு இல்லாதவங்க படிப்பை மறந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு தவறான வழிக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு பண்பை மறந்துடாதீங்க. பண்பு போயிடுச்சுன்னா அந்த படிப்பும் பணம் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க.
பணம் புத்தகத்தை வாங்கலாம், அறிவை வாங்க முடியாது. பணம் மருந்தை வாங்கலாம், ஆரோக்கியத்தை வாங்க முடியாது. பணம் கோவிலை கட்டலாம், அருளை வாங்க முடியாது. பணம் மெத்தையை வாங்கலாம், உறக்கத்தை வாங்க முடியாது. கல்வியால பண்பையும் வாங்கலாம், பணத்தையும் வாங்கலாங்க. பணம் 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 பணம்னு சொல்லிட்டே இருந்தா ஏன் ஸ்கூலுக்கு போய் அனுப்புறீங்க? அங்கதான் வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றமே இருக்கின்றதுனால தான். பணம் இருக்கிறவன் அப்படியே படிக்க வைக்கிறான், பணம் இல்லாதவன் அங்கேயும் இங்கேயும் புச்சி புடுங்கி கடனை உடனே வாங்கியாவது படிக்க வைக்கிறான். இந்த கடனை உடனே வாங்கி ஸ்கூலுக்கு அனுப்புறதை விட கடனை உடனே உனக்கு தான் பணம் வேணுமே, அதே கடன் உடனே வாங்கி பொட்டி கடை வச்சு அங்க இருந்து பணம் தானே வரும். ஏன் அப்படி சம்பாதிக்க மாட்டேற? எல்லாரும் ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புற? அங்கதான் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான படிப்பு கிடைக்குதுங்க மேடம். கல்வி கற்றோர் எல்லாம் விளைநிலம், கல்வி கல்லாதோர் எல்லாம் கலர் நிலம். இந்த கல்வி கற்ற விளைநிலத்துல பாத்தீங்கன்னா கரும்பு, மொச்சை, வாழை, பனை, தென்னை என்று ஏகப்பட்ட பயிர்களை விளைவிக்கலாம். இந்த கல்வி கல்லாத நிலத்துல பாத்தீங்கன்னா புல்லு பூண்டு கூட துளுக்காதுங்க. இந்த கல்வி கல்லாத கலர் நிலம் 1000 ஏக்கர் இருந்தாலும் இந்த கல்வி கற்ற 1 ஏக்கர் விளைநிலத்திற்கு ஈடாகாது. அதனாலதான் சொல்றேன், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு மிகவும் அவசியம் படிப்பு தான் சொல்லிட்டு. இப்ப பணம் இருக்க ஒருத்தர் ஒரு பேங்க்குக்கு போறாரு. பேங்க்குக்கு போயிட்டு தான் பணத்தை போடணும்னா அவருக்கு அங்க அக்கௌண்ட் இருக்கணும். அப்படி சப்போஸ் அக்கௌண்ட் இல்லை, இப்ப அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணணும்னா அவர் ஒரு ஃபார்ம் எடுத்து ஃபில் பண்ணணும். பணம் இருக்கு அவர்கிட்ட, அந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு படிப்பறிவுன்னு ஒண்ணு வேணும்ல. இப்ப அந்த ஃபார்மை ஃபில் பண்ண தெரியாது முழிப்பாரு பாருங்க. பக்கத்துல இருக்கிற அப்படி இப்படி முழிச்சிட்டு, ஏன்பா இங்க வா, இந்த கொஞ்சம் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடு. அந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு கூட ஒரு படிப்பறிவு இருக்கிறவனை தான் தேடுற. அப்ப தெரியும் எந்தெந்த விஷயத்துல படிப்பறிவு இல்லாத எவ்வளவு இடத்துல கூனி குறுகி ஒரு புழு மாதிரி நெளிறாங்க தெரியுமா? அதனாலதான் சொல்றேன், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு மிக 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 அவசியம் படிப்பு, படிப்பு, படிப்பு.